வணக்கம் நண்பர்களே, நான் arumugasamy. இன்றைக்கி நான் ஒரு சொந்த வேலை விஷயமா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். இந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு குடிசை வந்து கண்ணில் தட்டுப்படுது. இந்த இருக்கு பாருங்க குடிசை. இதை வந்து எல்லாருமே குடிசை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஓலை வச்சு வச்சிருக்கனால அது குடிசைன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இது வந்து விடிலி அப்படின்னு சொல்லுவாங்க. விடிலி அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இது வந்து தென் மாவட்டத்தில் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள். தென் மாவட்டம்னு சொன்னால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இது எல்லாமே வந்து தென் மாவட்டங்களில் வரும். இங்கே வந்து இதை வந்து விடிலின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். இருந்தாலும் என்னோட ஞாபகத்தில் இது ஒரு சிறு வயது ஞாபகம். அதனால நான் இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேன். இந்த விடிலியில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிலி இது ஒன்றும் கிடையாது, இது karuppatti தயாரிக்கக்கூடிய இடம். அதை வந்து விடிலிம்பாங்க, நம்ம குச்சுல்னு சொல்கிற மாதிரி அவங்க விடிலிம்பாங்க. அதே மாதிரி இந்த பனைமரங்கள் இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக இருக்க பனைமரம், இதை வந்து வடலின்னு சொல்லுவாங்க. அதாவது பனைமரம் சின்ன பனைமரம்னு சொல்ல மாட்டாங்க, சின்னதாக இருக்க பனைமரத்தை வந்து வடலிம்பாங்க. இந்த குச்சில வந்து விடிலி அப்படிம்பாங்க. இந்த பதையும் பனைமரத்தில் வந்து பதனி எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு பெரிய டவியில் வந்து போட்டு காய்ச்சுவாங்க, சூடு போடுவாங்க. சூடு போட்டு அதுக்குரிய பதத்தில் வந்த உடனே அதை கருப்பட்டியில் எடுத்து ஊற்றும் போது, அந்த சிரட்டையில் எடுத்து ஊற்றும் போது அது கருப்பட்டியாக மாறி வரும். அந்த karuppatti தயாரிக்கிறதுக்கு முந்தின அந்த பதம் வந்து கூப்பனிம்பாங்க. அது குழு குழுன்னுட்டு ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும், கூப்பனிம்பாங்க. அதுக்குரிய பதத்தில் வந்தோடனே ஒரு சிரட்டையில் ஊற்றி பனை ஓலையை வந்து கரண்டியாக செஞ்சு தருவாங்க. நான் சாப்பிட்ருக்கேன். என்னோடய தாத்தாவோட அந்த காட்டு பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது சின்ன வயசில், நான் ஒரு அஞ்சு வயசு ஏழு வயசு இருக்கும்போது இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த வடலியில் போய் சாப்பிட்ருக்கேன். அந்த ஞாபகங்கள் வந்து இந்த இடத்த கடக்கும்போது எனக்கு வந்தது. அதுமாதிரி இந்த ரோட்டில் கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த karuppatti வாசனை அப்படி மூக்கு துளைக்குது. அப்படி இயற்கையான karuppatti வாசனை மூக்கு துளைக்குது. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி. அந்த அந்த வாசனையை நுகரும் போதே நமக்கு நினைவுகள் வந்து பின்னோக்கி ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. நம்ம மூளை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பழைய நினைவுகளை வந்து எடுத்து கொண்டு வந்து லைவாக நமக்கு முன்னாடி காட்டுது. அது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மிராக்கள், பெரிய மிராக்கள். நமக்கு வந்து எவ்வளோ ஞாபகப்படுத்தி பார்த்தாலும் வராத ஒரு விஷயம் வந்து அந்த karuppatti வாசனை, இயற்கையான karuppatti வாசனை மூக்கு நுணரும் போது மூளை நமக்கு எடுத்து கொடுக்கு. உண்மையிலே எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா இந்த இடத்த வந்து பார்க்கும்போது இருந்தது. udankudi karupatti கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து sayalkudi karupatti, sayalkudi ஏரியாவில் இந்த இந்த விடிலெல்லாம் இருக்குது. இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். நம்ம நகர்ப்புறங்களில் இருக்கவங்களுக்கு இது வந்து அதிசயமான ஒரு விஷயம் தான். இங்கே நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணும்போது இந்த இடத்துல நிப்பாட்டி ஒரிஜினலான karuppatti இங்கே கிடைக்குன்னு சொல்லி காரில் போகிறவங்களாம் நின்று வாங்கிட்டு போகிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த பகுதிகளுக்கு போனீங்கன்னா அவங்ககிட்ட வந்து பேரம் பேசாமல் வாங்கிட்டு போங்க. இங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்து கடையில் கொண்டு வந்து வச்சு அவங்க டபுள் ரேட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த டபுள் ரேட்டு நம்ம இவங்களுக்கு கொடுக்குறது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பனை மரத்தில் ஏறி அந்த அதை தயார்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். நிறைய பேர் இறந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சாகசம் பண்ணுறாங்க. அவங்கள வந்து நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஞாபகங்கள்லாம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு தோணுச்சுது. இது ஒரு வீடியோவாக போடணும் அப்படின்னு தோணுனதுனால நான் போட்டிருக்கேன். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. Thank you.